பல கோடி ஜென்மாந்திரமா பிறவி வந்திருக்கோம். நம்ம ஒரு பிறவி ரெண்டு பிறவி கிடையாது. நம்ம ஆன்மாவை வந்து பல கோடி ஜென்மமாக எடுத்து வந்த அந்த பதிவுகள் எல்லாமே என்ன ஆகும், அது அப்படியே எரிஞ்சு சாம்பலாகும். இந்த வினைகள் எல்லாம் எதுவும் மிச்சம் இல்லாமல் எரிக்கப்படும். ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் சிவக்கனல் என்கிற தலைப்பிலே இறையாற்றலை நாம் உணர்கின்ற வகையிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாதையை தேர்வு செய்கிறார்கள். பொதுவாக எல்லா மனிதர்களும் இறைவனுடைய நாமத்தை சொல்வதும் ஆலயங்களுக்கு செல்வதும் இறைவனுடைய மந்திரத்தின் பேரிலும் இறைவனுடைய பேரிலும் ஒரு அன்பு செலுத்துவதும் இது ஒரு பக்தியாக காலங்காலமாக வந்திருக்கிறது. ஆனால் இதே சித்தர் பெருமக்கள் எல்லாம் தனக்குள்ளே இருக்கின்ற அந்த யோக கனலை சிவக்கனலாக மாற்றி அதனோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுதல், இதைத்தான் வந்து சித்தர்கள் ஊனில் சுடும் அங்கி உத்தமன் தானே, நெருப்பறை திறந்த பின்பு நீயும் நானும் ஈசனே, இது போன்ற வார்த்தைகள்லாம் நிறைய கையாளுவார்கள். அப்ப இறைவன் வந்து இப்ப உலகத்தில் இருக்கிற இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க வந்து வார்த்தையாலோ, அது கடவுள் இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா நீங்க கடவுள் இருக்குன்னு நீங்க மெய்ப்பிக்க முடியாது. அதே மாதிரி கடவுள் இல்லைன்னு சொல்லி ஒருத்தர் மெய்ப்பிக்க முடியாது. எல்லாமே இதுவரை நடக்கின்ற அந்த சம்பவங்களை அடிப்படையாக வைத்து அதை வைத்துதான் வந்து கடவுள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சில பேர் பேசுறாங்க, கடவுள் இல்லை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பேசுறாங்க. ஆனா இந்த சிவக்கனல் அப்படிங்கிறத வந்து நிதர்சனமாக நாம் நேரடியாக அதை அனுபவிக்கின்ற ஒரு செயலாக அது இருக்கும். இந்த பக்தி அப்படின்னா நம்பிக்கை, ஒரு நம்பிக்கையாகத்தான் அது இருக்குமே தவிர நம்மளுடைய ஒவ்வொரு செயலையும் வைத்து நாம் வந்து இந்த செயல் நடந்ததுனால் இது இறைவனுடைய செயலாக நான் பார்க்கிறேன் அப்படின்னு நாம் அந்த செயலின் பேரில் இறைவனை நினைத்து நாம் மகிழ்ச்சி அடையலாமே தவிர இறைவனை அனுபவித்தோம் அப்படின்னு ஒண்ணு இருக்காது. இப்ப இறைவனிடம் இருந்து நீங்கள் உங்களுடைய காரிய சித்தியை பெறுவது என்பது ஒரு வகை.
உங்களுக்கு நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறுது அப்படின்னா அது இறைவனுடைய செயலா நிறைவேறி இருக்கு. அப்ப ஒரு வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு இறைவனுடைய துணை இருந்தது. நான் இப்ப நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னா நாம் இறை பக்தி அதை வைத்து நான் நிம்மதியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அது கடைசி வரையிலும் நம்பிக்கையாக தான் இருக்கும். அதனாலதான் கடவுள் இருக்கு அப்படின்னு அவங்களால வந்து மெய்ப்பிக்க முடியாது. கடவுள் இல்லைன்னு சொல்லி மெய்ப்பிக்க முடியாது. இல்லைன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு வந்து வெறும் வார்த்தையை அறிவை வைத்து தான் அவங்க போராடுவாங்க. ஆனால் சித்தர்கள் ஞானிகள் இறைவன் உள்ளேயே ஊனில் சுடும் அங்கி உத்தமன் தானே. அப்ப இறைவனை உள்ளே இருக்கின்ற நெருப்பாக உணருதல் என்பது ஒரு யோகத்துறையிலே ஒரு சிறப்பான ஒரு செயல். அப்படியே அந்த அப்ப நம்ம உயிர் வெப்பம், உயிர்ல வெப்பம் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா இறந்து போன உடம்பு குளிராக தான் இருக்கும், குளிர்ந்து விடும், ஜில்லுன்னு ஆயிரும் உடம்பு, செத்து போன உடம்பு ஜில்லுன்னு ஆயிரும். அப்ப உயிர் இருக்கும்போது நம்ம உடம்புல வெப்பம் இருக்கிறது. உயிர் இல்லை அப்படின்னா நம்ம உடம்புல வெப்பம் இல்லை. அதனால உயிர் இருக்கு அப்படின்னு நம்ம இது பண்றோம். அந்த உயிர் வெப்பம், அந்த அந்த உயிர் வெப்பம் போலவே வந்து சிவம் என்பதும் ஒரு கனலாக இருக்கிறது. அந்த கனலை நாம் வந்து உணர முடியும். அதுதான் வந்து தீயினும் வெய்யன் புனலிலும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருளறிவாளர் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை, நெருப்பு சுடுகிறது, அதை விட சுட்டு காட்டுகிறார் இறைவன். அப்படி இருக்கும்போது ஏன் வந்து இறைவனுடைய அருளை பெறுவார் இல்லை அப்படின்னு காட்டுவார். நிதர்சனமாக நாம் வந்து இந்த இறைவன் கனலாக நம்மள்ட்ட இருக்கிறாரு அப்படின்னு நிதர்சனமா நம்ம பார்க்க முடியும். அப்படி ஒரு வித்தை தான் வந்து யோக கலையில இந்த சிவக்கனல் அப்படிங்கிறது. இந்த சிவக்கனல்ங்கிறது எப்படி வருது அப்படின்னா, இப்ப நம்ம வந்து தாயின் கருவறையில் இருக்கும்போது நமக்கு வந்து தாய் வந்து 12 அங்குலம் சுவாசம் செய்யும். ஆனா இந்த உயிர் வெப்பம் 2 அங்குல சுவாசத்தை மட்டும்தான் அது எடுத்துக்கும். அந்த நம்ம கருவறையில் இருக்கும்போது தாயின் நம்ம தனியா நுரையீரல் மூலமாக சுவாசிப்பதில்லை, நம்ம வந்து தொப்புள் வழியா தான் சுவாசம் செஞ்சோம். நம்முடைய சுவாசங்கிறது தொப்புள் வழியா தான் உள்ளே போனது. அப்படி இருக்கும் பொழுது அந்த அந்த உயிர் வெப்பத்தோடு இணைந்து தான் இந்த வந்து சிவக்கனல் அப்படிங்கிறது இருக்கு. அதுதான் அது உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயு அப்படின்னாரு. அது அந்த உரு தரித்த நாடி, உருன்னா நம்ம உருவம் தரித்தது. அப்ப நம்ம உருவம் தரிக்கிறது தொப்புள் வழியா தான் நம்ம எல்லாமே உருவம் தரித்தது. தொப்புள் மூலமா தான் நம்ம உடம்பையே இயங்கி கொண்டிருந்தது.
அப்ப அந்த உருத்தரித்த நாடியில இருக்கிற அந்த வெப்பம், அந்த வாயு, அது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து மேல் எழும்பி அந்த புருவமத்தி அப்படிங்கிற ஒரு ஆக்ஞை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அது வருது. அது எப்போ வரும் அப்படின்னாக்க, நம்ம தாயின் கருவறையில் எவ்வளவு சுவாசம் நமக்கு கிடைச்சிச்சோ அதே மாதிரி சுவாசமாக குறைக்க வேண்டும். இப்ப அந்த மாயை என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த 2 அங்குலம் வர விடாமல் ஆக்கி நம்மளை வந்து 8 அங்குலத்துக்கு மேலேயே சுவாசம் நடக்கிறது மாதிரியே வச்சிடும். நம்ம ஓடுறோம், ஓடியாடுறோம், பேசுறோம், நடக்கிறோம், சிரிக்கிறோம், இது எல்லாமே வந்து 8 அங்குலத்துல நடக்கின்ற ஒரு செயலாகவே அது அப்படியே குறைத்து கொண்டு வரும் பொழுது, தாயின் கருவறையில் நமக்கு எவ்வளவு சுவாசம் கிடைச்சிச்சோ அதே சுவாசத்துக்கு நம்ம பின்னாடி பின்னோக்கி போய் வரும் பொழுது அந்த கனல் என்ன பண்ணுது, அந்த தொப்புள் பகுதியில் இருக்கிற அந்த கனல் வந்து உச்சந்தலைக்கு வந்துடுது. இந்த உச்சந்தலைக்கு வந்த உடனே இது என்ன ஆகும், இந்த கனலுக்கு வந்து அறிவு, பேரறிவு நிறைய இருக்கும். ஏன்னா அந்த கனல் தான் வந்து நமது உடம்பையே வந்து அவ்வளவு அழகா நம்ம உடம்பை தரித்தது. அதுதான் உருத்தரித்த நாடி. அந்த உருவம் அழகா இருக்கிறதுக்கு காரணம் அந்த கனல். ஒரு கண்ணு மேல இருக்கு, ஒரு கண்ணு கீழே இருக்கு, வாய் ஒரு மாதிரியா இருக்கு, மூக்கு ஒரு மாதிரியா இருக்கு, எப்படி பாக்குறதுக்கு அலங்கோலமா இருக்கு. எவ்வளவு அழகா டிசைன் பண்ணி நம்ம வரைகிறது கூட அப்ப அந்த அளவுக்கு இது பண்ண முடியாது. அவ்வளவு அழகா வந்து அந்த நம்ம உயிரணு அந்த உருவத்தை, அப்ப அந்த உருவத்தை தரித்ததற்கு இவ்வளவு அறிவு தேவைப்படும். அந்த வெப்பத்துக்கு அந்த ஒரு பேரறிவு இருக்கிறது. இப்ப மற்ற மனிதர்களுக்கெல்லாம் அது என்ன ஆகும் அப்படின்னா, அது தொப்புள் பகுதியிலே முடங்கி கிடந்து அந்த அறிவை பயன்படுத்தாமல் கடைசி வரலையும் இருந்து அது பயனற்ற அதாகவே ஆகிவிடும். இப்ப சாதாரண மனிதர்களுக்கெல்லாம் அப்படிதான் இருக்கு. அதுக்கு தான் ஞான சூன்யம் அப்படின்னு அவங்கள சொல்றது. அப்ப ஞானிகள் யோகிகள்லாம் வந்து அந்த அந்த உயிர் உருத்தரித்த நாடியில இருக்கிற அந்த பேரறிவை, அந்த வெப்பத்தோடு அந்த பேரறிவு இருக்கும், அதுதான் இறைவன் சொல்றோம். அது அங்க கீழே இருந்திருக்க அது தொழிற்படாது. அந்த தொப்புள் பகுதியில இருந்து தொழிற்பட முடியாது. அது புருவமத்திக்கு வந்த உடனே அதனோடு வந்து இந்த பீனியல் கிளாண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த ஒரு அந்த அறிவு கண் என்பது அந்த புருவ மத்தியில இருக்கு. அதோட போய் இந்த கனல் போய் சேர்ந்த உடனே இது என்ன பண்ணுது அப்படின்னா, அப்பதான் வந்து நம்மளுக்கு இந்த பிரபஞ்ச சக்தியை எல்லாத்தையும் புரிந்து கொள்ளுகிற தன்மை அதுக்கு கிடைக்கும். அந்த கனலுக்கு அந்த புரிந்து கொள்ளுகிற சக்தி, அந்த ஜீவ கனல் சிவக்கனலா மாறிடும். அப்புறம் அந்த இரையாற்றல் என்பது அந்த உடம்புல வந்து காரியப்பட ஆரம்பிச்சிடும்.
அப்படி காரியப்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மொல்ல மொல்ல என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல நடக்கிறது என்னன்னா அந்த வினைகளை எல்லாவற்றையும் எரிக்கும். அதுதான் அந்த கனல் செய்யற வேலை வந்து எரிக்கும். அந்த கனல்லாம் எரியக்கூடிய ஒரு பொருளாக அது இருக்கும். அது வந்து நமக்கு வர்ற சங்கடங்கள், நமக்கு வர்ற துயரங்கள், இது எல்லாமே இந்த கனலால், இந்த வெப்பத்தால் எரிக்கக்கூடிய ஒரு இது. அதை எரிச்சிட்டோம் அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையில உங்களுக்கு நல்லதும் நடக்காது, கெட்டதும் நடக்காது. ஏன்னா எல்லாமே எரிஞ்சிரும். அப்ப அது எரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க வந்து இன்னொரு சக்தி உங்களை வந்து தாக்கம் ஏற்படுத்த முடியாது. இப்ப உங்களுக்குள்ள அந்த எரியாம இருக்கிறதுனாலதான் அந்த 9 கோள்களும் உங்களை வந்து பாதிப்பை உண்டாக்குகிறது. அப்ப அந்த ஒரு நவ கோள்களுடைய பாதிப்பை இருந்து விலக வேண்டும் என்றால் நமக்குள்ள இருக்கிற அந்த வினைகளை எரிக்க வேண்டும். அந்த கனல் மூலமா தான் எரிக்க முடியும், வேற வழியே கிடையாது. அதான் தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையை முடித்து அவிழ்ப்பவர்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவர் சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. அந்த சென்னியில் வைத்த சிவன் அருள்ங்கிறது அந்த வெப்பம்தான். அந்த வெப்பம் தலையிடும் பொழுது முதல்ல வினைகள் எல்லாம், அப்ப வினைகள் போயிடுச்சு அப்படின்னாலே கோள்கள் வந்து நமக்கு நல்லதும் பண்ண முடியாது, கெட்டதும் பண்ண முடியாது. சரி, அப்புறம் வந்து நம்ம வாழ்க்கையில எவ்வளவு வினைகள் இருந்துச்சு அப்படிங்கிறது, அதாவது வந்து இன்னும் பல, அதாவது நம்ம வந்து பல கோடி ஜென்மாந்திரமா பிறவி இருந்திருக்கோம். நம்ம ஒரு பிறவி ரெண்டு பிறவி கிடையாது. நம்ம ஆன்மாவை வந்து பல கோடி ஜென்மமாக எடுத்து வந்த அந்த பதிவுகள் எல்லாமே என்ன ஆகும், அது அப்படியே எரிஞ்சு சாம்பலாகும். இந்த வினைகள் எல்லாம் எதுவும் மிச்சம் இல்லாமல் எரிக்கப்படும். அப்ப மிச்சம் இல்லாமல் எரிக்கப்படும் பொழுது இப்ப வினைகள் எல்லாம் எரிந்து விட்டது. அப்ப கோள்களுடைய தாக்கமும் வந்து நம்மிடம் வந்து தோற்றுவிட்டது. அப்பதான் என்ன பண்ணும், மாயை என்ன பண்ணும், நம்மளுக்கு எதிரியா மாறும். இப்ப வந்து நம்மளுக்கு வினை, இப்ப சாதாரண மனிதர்களுக்கெல்லாம் நடப்பது வினை. ஆனா ஞானிகள் அந்த வினைகளை எரிச்சவங்களுக்கு 6 கோடி மாயைகள் இந்த பிரபஞ்சத்துல அவங்க அந்த 6 கோடி மாயைகளை நம்மளுக்கு எதிரியா மாறி.
ஏன் அப்படின்னா நாம் மாயையினுடைய பிள்ளை தான். நம்ம வந்து நம்ம மாயா, மாயா தேவி, நம்ம பூ நிலமகள் அப்படின்னு சொல்றோம், அந்த தாய் அப்படின்னு சொல்றோம், பிரகிருதி தாய் அப்படின்னு சொல்றோம். அது மாயை. நம்ம மாயையினுடைய புத்திரர் தான் நம்ம எல்லாம். அப்ப மாயையினுடைய புத்திரர் வந்து அந்த சிவத்துவ இறைவனோட கலக்கிறோம் அப்படிங்கிறது. அப்ப அந்த 6 கோடி மாயையும் நமக்கு எதிராக மாறிவிடும். அப்ப எதிராக மாறும் பொழுது வினைகள் எப்படி கஷ்டங்களை கொடுத்துச்சோ அது போல அந்த மாயையே வந்து நம்மளுக்கு இப்ப வந்து மாயை வந்து சாதாரண மனிதனுக்கு மாயை வந்து உதவி பண்ணும். ஒரு அரசியல்வாதி பாத்தீங்கன்னா அவன் பொய் பேசிக்கிட்டே இருப்பான். ஆனா வந்து அவன் எதுலையுமே மாட்டிக்கிடாத மாதிரி அவனுக்கு வந்து உதவி பண்ணும். மாயை வந்து ஹெல்ப் பண்ணும். அந்த தப்பு பண்றவனுக்கு வந்து அவன் தப்பு பண்ணுவான், அந்த ஒரு கணப்பொழுதுல அப்படியே தப்பிச்சு போயிடுவான். அவன் அந்த அதுல இருந்து சிக்காம போயிடுவான். இப்ப ஒரு அரசியல்வாதியை நல்லா வளர்க்குறான், அவன் நல்லா மகிழ்ச்சியா இருக்கான்னா அவன் என்னன்னா மாயை வந்து விளையாடும். மாயை வந்து என்னன்னா அது மாயையினுடைய பெரிய தத்துவம் என்னன்னா யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்னு சொல்றோம்ல. இப்ப நவீன விஞ்ஞானத்துல ஒரு பொருளை பயன்படுத்தினா அந்த பொருளை தூக்கி எறிஞ்சிடணும். அதை வந்து ரொம்ப தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இது வந்து இப்ப இந்த யூஸ் அண்ட் த்ரோங்கிற தத்துவத்தை வந்து மாயைகிட்டே இருந்தா இந்த விஞ்ஞானிகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த உடம்பை நீ பயன்படுத்தினியா, 60-70 வருஷம் பயன்படுத்தினியா, தூக்கி போட்டு போயிட்டே இரு. அடுத்த உடம்பு புதுசா வரணும், புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கணுமே தவிர பழைய உடம்புலயே நான் பழைய வண்டியே வச்சுக்கிட்டு நான் 200 வருஷம் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுதான் மாயையினுடைய செயல். அப்படியே ஒண்ணு புதுப்பிக்கணும், அதை அப்படியே அழிச்சிடணும். இப்ப இந்த மாயை என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம உடம்ப கொடுத்துச்சு. இந்த உடம்ப கொடுத்துட்டு இதை வந்து இதை அழிக்கணும்னு அது முயற்சி பண்ணும். அதுதான் மாயையை தான் கொடுக்கும் உடம்ப. இந்த நல்லா இதை வச்சு நீ பொழைச்சிக்க அப்படின்னு சொல்லி ஒரு அழகான உடம்பை கொடுக்குது. அந்த அழகான உடம்பை கொடுத்த அந்த மாயை 70 வயசு 80 வயசு போன உடனே நோயை கொடுத்து இந்த நீ வந்து இந்த உலகத்தை விட்டு போயிடு. ஏன்னா இது இந்த மாயை வந்து ஒண்ணு ஒன்னா புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும், ஒரே செயலை செய்யக்கூடாது. நீங்க இந்த உலகத்தை பாருங்க, மாறிக்கிட்டே இருக்கும். நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த உலகம் இப்ப கிடையாது. இப்ப நீங்க பாக்குற உலகம் 10 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. இருக்கிற காட்டெல்லாம் அழிச்சு என்ன பெரிய பெரிய கட்டடத்தை கட்டிடுவான், இது பண்ணிடுவான், மாறிக்கிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன பண்ணுது இந்த மாயை வந்து இப்ப சிவக்கனல் வந்த உடனே நம்மளுடைய வினைகள் எல்லாம் எரிஞ்ச உடனே மாயைகள் நமக்கு எதிரியாக மாறிவிடும். மாயைகள் எதிரியா மாறினா மாயைக்கும் நம்மளுக்கு தான் பிரச்சனை.
இப்ப அதோட எதிர்த்து போராடணும். இப்போ வந்து இப்ப வினைகள் போயிடும், கோள்களுடைய தாக்கமும் போயிடும். ஆனா மாயையினுடைய பிடி வந்து ரொம்ப இறுக ஆரம்பிக்கும். அது தன்னுடைய உச்சபட்சமான சக்தி எல்லாத்தையும் நம்ம மேல நம்மளை வீழ்த்துவதற்கு, அழிக்க வேண்டும் அப்படின்னு பண்றதுக்கு அது அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளும். அப்படி பண்ணும் பொழுதுதான் நம்ம வந்து அப்ப எதிர்த்து அதோட அந்த மாயையோட போராடி மாயையை வெல்ல வேண்டும்னு அருணகிரிநாதர் பல பாடல்களை பாடுவார். மாயை அப்படின்னு சொல்லுவார். மாயையை எதிர்த்து போராட, அப்ப வினைகளோட கொஞ்சம் வலிமை வாய்ந்தது மாயை. வினைகளாவது ஓரளவு தான் நம்மளை வந்து இது பண்ணும். ஆனா மாயை வந்து படுபயங்கரமா இருக்கும். அது வந்து போராடும் பொழுது நம்மளுக்கு சக்தி என்பது கூடிக்கிட்டே போகும். ஒரு மாயையை எதிர்த்து நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு 10% சக்தி இருந்துச்சுன்னா 20% சக்தி நம்மளுக்கு கூடிரும். அப்பதான் இறையாற்றல் என்பது யூனிவர்ஸ்ல இருந்து ஒரு சக்தி என்ன பண்ணும், நம்மளை காப்பாற்றுறதுக்கு, அந்த மாயையிலிருந்து காப்பாற்றுவதற்கு ஒரு சக்தியை கொடுக்கும். மாயை என்ன பண்ணும், ஒரு தடவை முட்டும், முட்டி அது தோத்து போயிடுச்சு அப்படின்னா அது படைபலத்தெல்லாம் கூட்டிக்கிட்டு இன்னொரு மாபெரும் ஒரு படையோட வந்து நம்மளை வந்து முட்டும். அப்ப நமக்கு வந்து ரெண்டாவது தடவை இது பண்ணும்போது இன்னும் நம்மளுக்கு சக்தி கூடும். இப்படியே வந்து மாயையோட போராடி மாயையோடு நாம் வெல்லும் பொழுதுதான் அந்த கனல், சிவ கனல் நம்மளை வந்துச்சு அப்படின்னா அந்த மாயையோட எதிர்த்து போராடி நாம் அதிலிருந்து வெல்லுகிறோம். அப்படி வெல்லும் பொழுதுதான், மாயையை முற்றிலுமாக வெல்லும் பொழுதுதான் அப்ப இந்த உடம்பு என்பது கற்ப தேகமாக மாறுகிறது, ஒளி உடலாக மாறுகிறது. எப்ப அந்த மாயையினுடைய பிடியிலிருந்து நம்ம விலகிடலாம். மாயைக்கு உரிய அந்த உடம்பை நாம் வந்து அதை ஒளி உடலாக மாற்றக்கூடிய சக்தி நம்மளுக்கு கிடைத்து வருகிறது. அதுதான் பல பேருக்கு வந்து நமக்குமே வந்து ஒரு இறை தரிசனம், இறையாற்றல் பெற்றதுக்கு பிறகு முன்னை வினையை முடிச்சே அவிழ்க்குது, பின்னை வினையை பிடித்து பிசைங்கிற பொழுது அப்புறம் நடக்கிறதெல்லாம் வந்து எப்படி வினைகள் வரும் அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் அது வினைகள் கிடையாது, அது மாயையினுடைய எதிர்ப்பு அல்லது மாயை நம்மளை வீழ்த்த வேண்டும். ஏன்னா நம்ம ஒரு நிலை அடை மாயையினுடைய பிள்ளையார், மாயையினுடைய பிள்ளை அப்படின்னாக்கா நம்ம அந்த உலக பொருளை பயன்படுத்த வேண்டும், அதை எல்லாத்தையும் நம்ம அதை பயன்படுத்திட்டு ஒரு காலத்துல தூக்கி போட்டுட்டு இறந்து போயிட்டாரு அப்படின்ட்டு கொண்டு போய் ஒரு இடத்துல புதைக்கிறோம், இல்லைன்னா எரிக்கிறோம், முடிச்சது கதையை முடிச்சுட்டு அப்புறம் புது பிறவி வந்துடுது, அப்புறம் அடுத்த பிறவி, இப்படியே நடந்து கொண்டிருக்கிற ஒரு பிறவி சுழற்சியிலிருந்து விடுபடுவதற்கு இந்த சிவக்கனல் வந்த உடனே ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகிறது.
மாற்றம் ஏற்பட்ட உடனே அந்த வினைகள் எல்லாம் எரிக்கப்படுகிறது. வினைகள் எரிக்கப்பட்டதற்கு பிறகு மாயை நம்மளுக்கு எதிரியாக மாறுகிறது. அந்த மாயையும் நாம் வந்து வெல்லும் பொழுதுதான் நமக்கு சக்தி என்பது வருகிறது. அதனாலதான் ஒவ்வொரு சம்பவமும் நாம் வெற்றி அடையும் பொழுது நமக்கு சக்தி என்பது கூடிக்கொண்டே இருக்கிறது. எத்தனை தடவை மாயை நம்மள்ட்ட எதிர்த்து போராடி தோக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுக்கு சக்தி என்பது கூடிக்கொண்டே இருக்கும். இதுதான் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிற மிகப்பெரிய உண்மைகள், மிகப்பெரிய ரகசியம். ஆக மாயையும் நம்மளுக்கு எதிரியாக வரும் என்பதை நாம் சமீபமாக தான் நாம் வந்து அதை உணர்ந்து கொண்டோம். மாயை நம்மளுக்கு எதிரியா வரும் அப்படின்னு. நமக்கு எந்த உடம்பை கொடுத்துச்சோ அந்த மாயை, எந்த வாழ்வை நமக்கு கொடுத்துச்சோ அந்த மாயை, கடைசியில நம்மளுக்கு எதிரியாகவே அது வந்து விடுகிறது. அந்த மாயை என்பது கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது, 6 கோடி மாயைகள் இருக்குங்கிறாங்க. ஒரு மாயை 2 மாயை கிடையாது, 6 கோடி மாயைகள் இருக்கு. அதுல எது பலம் வாய்ந்ததா இருக்கோ அதுதான் நம்மளை வந்து மோதும். ஆனால் மோதினாலும் நம்ம சிவக்கனல் சரியாக அதை நாம் உண்மையாக அதை பெற்றிருக்கிற பட்சத்தில் அதிலிருந்து நாம் மீண்டு வருவோம், அதிலிருந்து நாம் வென்று நிற்போம். அந்த அடிப்படையில ஒரு மாயையிலிருந்து வென்று, அந்த மாயையினுடைய பிடியிலிருந்து வென்று இன்னைக்கு வந்து ஒரு மாபெரும் அந்த யோக சக்தியோடு அந்த சிவக்கனலோடு நாம் வந்து இப்ப வந்து அந்த 2025 சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு எல்லாருக்கும் சிறப்பான ஆண்டாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு சிவக்கனலை பெற்று நீங்களும் மாயையோடு ஒரு மிகப்பெரிய ஒரு போர் செய்து அதை வென்று காட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இப்போ உங்களுடைய கேள்விகளை இப்பொழுது கேட்கலாம்.